பிரதமர் Modi யிடம் வைத்த கோரிக்கைகள் என்னென்ன? மு.க.ஸ்டாலின் வெளியிட்ட முக்கிய பதிவு. நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிரதமர் Modi யை சந்தித்து பேசினார். டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடப்பு நிதி ஆண்டுக்கான 10வது நிதி ஆயோக் கவுன்சில் கூட்டம் நேற்று காலை 11 மணி அளவில் தொடங்கி நடந்து வந்தது. பிரதமர் நரேந்திர Modi தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அனைத்து மாநில முதல் மந்திரிகளும் பங்கேற்க வரும்படி அழைப்பு விடப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் வகையில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடந்த வெள்ளிக்கிழமை டெல்லிக்கு புறப்பட்டுச் சென்றார். மத்திய திட்டக்குழுவுக்கு மாற்றாக அமைக்கப்பட்ட இந்த நிதி ஆயோக் 2015ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த குழுவின் தலைவராக பிரதமர் Modi செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் நிதி ஆயோக் கூட்டத்தில் 2047ஆம் ஆண்டில் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதில் தமிழக அரசின் பங்கு குறித்து நிதி ஆயோக் அதிகாரிகள் எடுத்துரைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாநில முதல் மந்திரிகள் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தனர். கடந்த ஆண்டு நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கலந்து கொள்ளாத நிலையில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் பங்கேற்றார். அதேபோன்று தெலுங்கானா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநில முதல் மந்திரிகளும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆனால் கர்நாடகா, கேரளா, பீகார், மேற்கு வங்காளம் ஆகிய மாநில முதல் மந்திரிகள் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அவர்களுக்கு பதிலாக அம்மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்கள் தான் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்த சூழலில் பிரதமர் Modi தலைமையில் நடைபெற்று வந்த நிதி ஆயோக் கூட்டம் நிறைவடைந்தது. முன்னதாக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்ட முதல் மந்திரிகளுடன் பிரதமர் நரேந்திர Modi குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இதில் முதல் வரிசையில் பிரதமர் மற்றும் மத்திய மந்திரிகளுக்கு அடுத்ததாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இடம் பிடித்தார். இதனைத் தொடர்ந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிரதமர் Modi யை சந்தித்து பேசினார். இந்நிலையில் பிரதமர் Modi யிடம் முக்கிய கோரிக்கைகளை வைத்ததாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் கூறியிருப்பதாவது: நிதி ஆயோக் கூட்டத்தின் போது நமது பிரதமர் நரேந்திர Modi யை சந்தித்து தமிழ்நாட்டின் வளர்ச்சி மற்றும் சமூக நீதிக்கான முக்கிய முன்னுரிமைகளை விவரிக்கும் ஒரு குறிப்பாணையை சமர்ப்பித்தோம். அவை கோயம்புத்தூர், மதுரை மாவட்டங்களின் மெட்ரோவுக்கான ஒப்புதல், சென்னை பறக்கும் ரயில் சேவையை சென்னை மெட்ரோவுக்கு மாற்றுதல், NH32ஐ 6லிருந்து 8 பாதையாக மேம்படுத்துதல், கோயம்புத்தூர் மற்றும் மதுரை விமான நிலையங்களின் விரிவாக்கம், கோயம்புத்தூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை நிறுவுதல், அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் கீழ் நிதி வெளியீடு, SC ST பட்டியலில் உள்ள சில சமூகங்களின் பெயரிடலில் மாற்றம், SCக்கு மாற்றப்பட்ட கிறிஸ்தவர்களை SC பட்டியலில் சேர்த்தல், மீனவர்களின் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் கைதிகளை விடுவிப்பதை விரைவுபடுத்துதல் போன்றவையாகும். பிரதமர் இந்த திட்டங்களை உரிய அவசரத்துடன் கூட்டுறவு கூட்டாட்சியின் உண்மையான உணர்வில் பரிசீலிப்பார் என்று நம்புகிறோம். இவ்வாறு இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.